இது மைலேஜ் பிரச்சனை இல்லை.
ம்
ஒன்று திரும்ப லோடு ஏற்றும் போது சில வண்டிகள் தூக்கும். இது இன்ஜின்லாம் தூக்குற வேலை இல்லை.
ம்
நம்ம இந்த இதுக்கும் அதாவது பயப்பட தேவையில்ல. சேத்துல இருந்தால் கூட அழகாக வந்துடுது. இப்போ வண்டி வந்து கிட்டத்தட்ட 20 வருஷமாக இருக்குது எங்கள்கிட்ட, எந்த தொந்தரவும் இல்லை. கரெக்டாக அது ஆயில் சர்வீஸ் பண்ணும்போது ஹீட் ஆகிறதுக்குலாம் வாய்ப்பு இல்லை. நம்ம கரெக்டாக பண்ணிக்கணும், எந்த தொந்தரவும் இல்லை.
ம்
இது வரைக்கும் போயிட்டு தான் இருக்குது. நான் எடுக்க கண்டிஷன்லாம் அது எடுத்தாலும் அந்த மாதிரி இந்த வண்டி தான் எடுக்க மாதிரி ஐடியா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்,
உங்கள் பேர் உங்கள் ஊர்ண்ணா?
ரங்கநாதன், பகண்டைக்குட்டோடு.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்கார்ட்டில் 340 டிராக்டர் பார்த்தீங்கன்னா வச்சுருக்கீங்கண்ணா.
ஆமாம்,
இந்த டிராக்டர் நீங்கள் எப்போ எடுத்தீங்க, எப்படி எடுத்தீங்கண்ணா?
நாங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அதாவது 2000 சொன்ன செகண்ட்ஸு தான் வாங்கணும்.
செகண்ட்ஸாக எடுத்தீங்க. ஓகேண்ணா.
செகண்ட்ஸு தான், ஓகேவா? இப்போ வண்டி வந்து கிட்டத்தட்ட 20 வருஷமாக இருக்குது எங்கள்கிட்ட, எந்த தொந்தரவும் இல்லை.
ஓகே ஓகேண்ணா. நீங்கள் எடுக்கும்போது எத்தனை மணி நேரம் ஓட்டி இருந்துச்சு இப்போ?
கிட்டத்தட்ட ஒரு 6000 கிலோமீட்டர் ஓடுது.
ஓகே. இப்போ நீங்கள் எடுத்ததுக்கப்புறம்?
6000 எடுத்ததுக்கப்புறம் அதிகபட்சம் ஒரு 4000 சில போயிருக்கும்.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் இந்த டிராக்டர் என்னென்ன வேலையெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கண்ணா?
நாங்கள் இப்போதைக்கு விவசாயம் முடிச்சுட்டு திரும்ப பட்டுற வேலைக்காக மரம் ஏற்றவோ சொந்த யூஸுக்காக மட்டும்தான் வச்சுருக்கோம்.
ம் ஓகேண்ணா. ஓகேண்ணா. இப்போ இந்த டிராக்டர் எடுக்கணும் முடிவு பண்ணது காரணம்னா என்ன பிடிச்சி எடுத்தீங்க?
இது மைலேஜ் பிரச்சனை இல்லை.
ம்
ஒன்று திரும்ப லோடு ஏற்றும் போது சில வண்டிகள் தூக்கும். இது இன்ஜின்லாம் தூக்குற வேலை இல்லை.
ம்
நம்ம இந்த இதுக்கும் அதாவது பயப்பட தேவையில்ல. சேத்துல இருந்தால் கூட அழகாக வந்துடுது, எந்த தொந்தரவும் இல்லை.
ஓகேண்ணா. இப்போ
அதுக்காக இது எடுத்தோம். மைலேஜ் தான் பிரச்சனை. 500 ரூவாய்க்கு டீசல் போட்டோன்னா திருக்கோளூர் போயிட்டு வந்துடுவேன்.
திருக்கோளூர் போயிட்டு.
அப்போ என்னாச்சு, 5 லிட்டர் தான் ஆச்சு. இப்போ அது என்ன ஒரு எவ்வளோ வரும், 50 கிலோமீட்டர் வரும்.
ம் சரிண்ணா. இப்போ நீங்கள் டிப்பருக்குலாம் யூஸ் பண்ணுறீங்க, டிப்பருக்குலாம் என்னென்ன வேலைக்கெலாம் யூஸ் பண்ணுறீங்க?
ஒன்லி மரம் ஏற்றுறதுக்கு அந்த மாதிரி தான். திரும்ப ஏதாவது வாடகைக்கு கூப்பிட்டாங்கன்னா அந்த மாதிரி போவோம்.
ம் ஸோ இப்போ அவ்வளோ வெயிட்லாம் இப்போ எடுத்துகிட்டு போகும்போது ஃப்ரண்ட் யாராவது தூக்குதுங்களா அந்த டிராக்டர்?
அந்த இதுக்கு தான். இல்லை இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவும் தூக்குறது கிடையாது.
அதை மாதிரிலாம் தூக்குதுல. ஸோ இப்போ சர்வீஸில் இப்போ நார்மல் ஆயில் சர்வீஸ் பண்ணால் எவ்வளோ செலவு ஆகும் அந்த டிராக்டர்லாம்?
எப்படி பார்த்தாலும் இப்போ 5000 6000 வரும் ஆயில் சர்வீஸ்.
5000 6000 ரூபா. ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் எங்கே வாங்குறீங்க இதுக்கு முன்னாடி?
நம்ம இது கோலியனூர்.
கோலியனூர், பாண்டிச்சேரி கிட்ட.
கோலியனூர், ஆமாம்.
ஓகேண்ணா. இப்போ சர்வீஸில் எப்படி இங்கே வந்து பண்ணுறாங்களா இல்லை எட்டு வந்து பண்ண சொல்லுவாங்க?
இல்லை, அங்கேயே எடுத்துகிட்டு போய் பண்ணுங்க.
அங்கேயே எட்டு போய் பண்ணிட்டு வருவீங்க.
அங்கேயே எடுத்துகிட்டு போய் பண்ணிக்க.
ஓகேண்ணா. இப்போ இதுக்கான சர்வீஸ் டைமிங் பார்க்கும்போது எவ்வளோ நேரம்? இப்போ ஒரு சில டிராக்டர்லாம் பார்த்தீங்கன்னா 250 மணி நேரம் இருக்கும், 300 மணி நேரம் இருக்கும். இந்த டிராக்டருக்கு எப்படி?
இது வந்து நாங்கள் எதனா சர்வீஸ்ன்னு சொன்னால் ஏதாவது எங்களுக்கு தொந்தரவு கொடுத்தா நாங்கள் எடுத்துகிட்டு போய் விட்டுக்குவோம்.
ம்
ஏதோ ஆயில் சர்வீஸ் பண்ணணும் அந்த மாதிரி எதனா தொந்தரவு இருந்தால். மற்ற எதுவும் அனாவசியமாக எடுத்துகிட்டு போகிறது கிடையாது. அந்த மாதிரி தொந்தரவும் கொடுக்கறது கிடையாது வண்டி அது.
ம் ஓகேண்ணா.
ம்,
இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 27 வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் வச்சுருக்கீங்கன்னா மெயின்டெனன்ஸும் பார்க்கும்போது இது வரைக்கும் உங்களுக்கு இந்த டிராக்டரில் என்னென்ன ப்ராப்ளம் வந்துருக்குண்ணா?
ஆமாம். இது வரைக்கும் அந்த ப்ராப்ளம் கொடுக்கல.
எதுவுமே கொடுத்ததில்ல.
இது வரைக்கும் எதுவும் கொடுத்ததில்ல.
ஓகே, எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்போதைக்கு.
எல்லாம் கரெக்டாக இருக்குது.
ஸோ ஓகே, நீங்கள் ஆனால் வேறு என்ன டிராக்டர்லாம் ஓட்டியிருக்கீங்க?
நாங்கள் எடுத்ததே முதல்ல இந்த வண்டி தான், இதே தான் இருக்கும்.
ஓகே.
வேறு எதுவும் போனது கிடையாது.
இந்த ஒரு டிராக்டர் இது மாறணுதில்லை.
ம்,
ஏன்னா ஒன்றும் மாற்றாமல் இருக்கீங்க? ஏன்னா இந்த டிராக்டரே பிடிச்சிச்சிங்களா எப்படிங்க அது?
இது மைலேஜ் பிரச்சனை இல்லை, எதுவும் தொந்தரவும் இல்லை நமக்கு. அதனால் இதை பிடிச்சி வச்சு இதிலே வச்சுருக்கோம்.
டிப்பர் கேட்கணும்னு சொல்கிறேன். 72 பார்க்கும்போது ரோட்டில் எவ்வளோ ஸ்பீடு போகுதுண்ணா?
ஸ்பீடெல்லாம் அதிகமாக இது என்ன நம்ம அந்த மாதிரிலாம் போகிறது கிடையாது. நார்மலாக என்னவோ அது போகும்.
ம்
ஏன்னா நம்ம அதிகமாக இழுத்து டீசல் இழுத்துருமோ இல்லையா, நார்மலாக தான் போவோம். அதிகபட்சம் 20 கிலோமீட்டர் வேறு தான் போவோம் வண்டி, அதுக்கு மேலே எதுவும் போகாது.
ஓகேண்ணா. இப்போ ரோட் ரன்னிங்லாம் எவ்வளோ மைலேஜ் போகுதுன்னு யாரா செக் பண்ணி பார்த்துருக்கீங்களா?
ம், பார்த்ததில்ல.
இப்போ பண்ணதில்லை. ஓகேண்ணா. இப்போ ஸ்டேரிங் பார்க்கும்போது நார்மல் ஸ்டேரிங் தானா?
நார்மல் ஸ்டேரிங் தான்,
உங்களுக்கு எப்படி திருப்புறதுக்குலாம் எப்படி இருக்குது?
எந்த தொந்தரவும் இல்லை. பவர் ஸ்டேரிங்கோட இது நல்லா தான் இருக்குது.
நல்லா தான் இருக்குது.
ஆமாம்,
ஓகே. இப்போ இப்போ உங்கள் ஊர்லனா அதிகபட்சமாக என்ன டிராக்டர்ண்ணா இருக்குது?
எனக்கு தெரியும் இதான். அது வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா இருக்குது, escort இருக்குது, நிறைய வண்டி. escort இது ஒன்று தான் இருக்குது.
escortல ஒன்று தான் இருக்குது.
மகேந்திரா, ஆமாம், ஸ்வராஜ் நிறைய வண்டி இருக்குது.
ம்.
நமக்கு இந்த ஒரு வண்டி தான் நம்ம ஏரியாவில்.
இப்போ இதே பிராண்டில் பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 30க்கும் மேற்பட்ட மாடல் பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணிட்டாங்கண்ணா. நீங்கள் இன்னுமே வேறு வண்டியில் மாறாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னண்ணா?
அதான் சொன்னேன், இந்த வண்டி நமக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கல, மைலேஜ் வரல, மைலேஜ் தெரியுது, மற்ற எந்த தொந்தரவும் கொடுக்கல.
ம்.
ஏதாவது இன்ஜின் தூக்குறதோ இல்லை போய் எங்கே மாட்டிட்டு லோல் போட்டுக்கிட்டு கிடக்கிறதோ அந்த மாதிரி எந்த தொந்தரவும் இது வரைக்கும் வரல.
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் நீங்கள் தொடர்ந்துலாம் ஓட்டியிருப்பீங்கன்னா இப்போ அப்படிலாம் ஓட்டும் போது வண்டியோட ஹீட் எப்படி இருக்குது, வைப்ரேஷன் எப்படி இருக்குது?
ஹீட் ஆகிறதுலாம் எதுவும் இல்லை. அதான் சொன்னேன், கரெக்டாக ஆயில் சர்வீஸ் பண்ணும்போது ஹீட் ஆகிறதுக்குலாம் வாய்ப்பு இல்லை. நம்ம கரெக்டாக பண்ணிக்கணும், எந்த தொந்தரவும் இல்லை.
ம்.
இது வரைக்கும் போயிட்டு தான் இருக்குது.
ஓகே. இப்போ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் கியர் பாக்ஸும் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்காங்கண்ணா. உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு எப்படி ஈஸியாக இருக்குங்களா, கஷ்டமாக இருக்குங்களா?
இது நல்லா தான் இருக்குது, ஈஸியாக தான் இருக்குது.
நல்லா தான் இருக்குது. இப்போ ஃபியூச்சரில் நீங்கள் ஒரு டிராக்டர் எடுக்க போகிறீங்கன்னா என்ன டிராக்டர் எடுப்பீங்க?
நான் எடுக்கிற கண்டிஷன்லாம் அது எடுத்தாலும் அந்த மாதிரி இந்த வண்டி தான் எடுக்க மாதிரி ஐடியா. escort தான்.
இதே பிராண்டில் தான் எடுப்பீங்க.
ஆமாம்
ஓகே. அந்த மாதிரி இதில் டயர் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 13 டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்கண்ணா.
ஆமாம்.
உங்களுக்கு இப்போ ரோட் ரன்னிங்லாம் போகும்போது வீல் எதனா ஸ்லிப்பேஜ் ஆகுதுங்களா? இப்போ அதிக வெயிட்லாம் இழுத்துட்டு போகும்போது அது மாதிரிலாம் இருந்ததில்ல, கரெக்டாக போகுது.
ம், அதெல்லாம் எதுவும் இல்லை, கரெக்டாக போகுது.
இப்போ அதே மாதிரி ஒரு மேட்லேருந்து பள்ளத்துக்கு வரும்போது எப்படின்னா டக்குன்னு வருதுங்களா, இல்லை பிடிச்சி பொறுமையாக வருதுங்களா, எப்படி?
அதுக்கு நம்ம ஓட்டுற டிரைவரை பொறுத்து தான், அது பொறுத்து தான்.
டிரைவரை பொறுத்தா இருக்குது. இப்போ உங்கள் ஊர் ஏரியாவில் வந்து மண் வந்து எதை மாதிரி தன்மை கொண்டதுண்ணா மண்?
மண்ணுன்னா நிறைய மண் வரும். இந்த மாதிரி இருக்குது, இது என்ன சொல்கிறது, கலர் மண்ணும் இருக்குது, அது இருக்குது. இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த தொந்தரவும் கொடுக்காம போயிட்டுருக்கு.
இப்போ அதை மாதிரி மண்ணுக்கு நீங்கள் எவ்வளோ ஸ்பீடில் போகிறீங்க, எவ்வளோ RPM வச்சு ஓட்டுவீங்க உங்கள் ஏரியாவுக்குலாம்?
அதாவது வண்டி எந்த கண்டிஷனில் மாட்டுதுன்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஃபஸ்ட் கியர் போட்ட மாத்திரம் கொஞ்சம் ஸ்பீடு போகும்.
ம்.
இல்லை கொஞ்சம் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான். புரியுதுங்களா? மாட்டுது மாட்டலையே இப்போ இடம் பார்க்கும்போது தெரியும், இந்த இடத்துல வண்டி உக்காரும், அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பிக்கப் பண்ணி போகணும். அந்த மாதிரி போகும்போது நல்லா தான் போயிட்டுருக்கு.
சார் ஓகேண்ணா. இதுக்கப்புறம் அந்த வண்டி யாராவது நீங்கள் சர்வீஸ் பண்ணால் திருக்கோயிலூரில் anegan motors தொடர்பு கொள்ளுங்கண்ணா. கண்டிப்பாக வந்து நாங்கள் வீட்லேயே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம்.
சரி, ஓகே
ஓகேண்ணா. இவ்வளோ நேரம் எங்ககிட்ட என் தகவல் பகிர்ந்து ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே.